Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது 22ஆம் தேதி ராமபிரானுடைய அந்த உருவங்களுக்கு இந்த சிலைக்கு வந்து பிரதிஷ்டை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் உண்மை. கும்பாபிஷேகங்கிறது நம்ம பேச்சு வழக்கில் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த பிரதிஷ்டை விழாவை முன்னிட்டு பெரிய சர்ச்சையை இப்போ உருவாக்கியிருக்காங்க. குறிப்பாக திமுக, அப்புறம் வந்து திக, அப்புறம் இந்த கம்யூனிஸ்ட்டு, அப்புறம் வந்து congress, இந்த மாதிரி இந்த தேச துரோக கும்பல்கள், hindu விரோத கும்பல்கள் எல்லாம் ஒரு அணியில சேர்ந்து அது எப்படி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அந்த பிரதிஷ்டையை வந்து, அதாவது கோவிலை எப்படி திறந்து வைக்கலாங்கிற மாதிரி பேசுனாங்க. இது ஒரு திறப்பு விழா இல்லை, முதல்ல அது ஒரு பிரதிஷ்டை விழா. ராமபிரானுடைய அந்த சுரூபங்களுக்கு, அந்த சிலைகளுக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணக்கூடிய நிகழ்வு தான் அன்னைக்கு வந்து நடக்குது 22ஆம் தேதி. அது எப்படி ayodhya யில போய் எப்படி வந்து நரேந்திர மோடி பண்ணலாம்? ஒரு அரசியல் தலைவராக, ஒரு பிரதமராக எப்படி பண்ணலாம்? ஒரு பிரதமர் எப்படி ரம்ஜான் கஞ்சி குடிக்கலாம்? இல்லை ஒரு முதலமைச்சர் எப்படி போய் ரம்ஜான் கஞ்சி குடிக்கலாம்? அவர் எல்லாத்துக்கும் பொதுவான ஆளு தானே. ஏன் போய் ரம்ஜான் கஞ்சி குடிச்சாங்க? கருணாநிதி எது குடிச்சாரு? மு க ஸ்டாலின் எது குடிச்சாரு? சேகர் பாபு எதுக்கு போய் நின்னுட்டு கிறிஸ்துமஸ் விழாவை ஆர்கனைஸ் பண்ணாரு? கலந்துக்கிட்டா கூட பரவாயில்ல, ஒரே ஒரு விழாவை ஆர்கனைஸ் பண்ணி அதுல போய் நின்றுக்கிட்டு அல்லேலூயா அல்லேலூயான்னு எதுக்கு கத்திட்டு கிடந்தாரு? எதுக்கு ஒப்பாரி வச்சுட்டு கிடந்தாரு? எதுக்கு கூப்பாடு போட்டுட்டு கிடந்தாரு? இவர் வந்து hindu அறநிலைத்துறையுடைய அமைச்சரா அல்லது வந்து இந்த அல்லேலூயா துறைக்கு அமைச்சரா இவர்? அப்ப இதெல்லாம் இந்த கோஷ்டி தான் கேட்குது இப்போ. அதனால தான் நம்ம இவங்களெல்லாம் சுட்டி காணிக்கிறோம், பிரதமர் எப்படி திறக்கலாம் அப்படின்ட்டு. சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். இதுல இன்னும் ஒரு இதுக்கு சப்பக்கட்டுக்கு என்ன தூக்கிட்டு வராங்கன்னா, அது சில சங்கராச்சாரியார்கள் எல்லாம் சொல்றாங்க, அது வந்து தவறு, அது வந்து ஒரு ஞானி தான் கலந்துக்கணும், ஒரு ஆன்மீகவாதி தான் கலந்துக்கணும். ஏன் பிரதமர் வந்து நரேந்திர மோடி அவர்களை விட சிறந்த ஒரு ஆன்மீகவாதியை சொல்லுங்க, சொல்லுங்க சார். அவர் ஒரு ஞானி மாதிரி தானே வாழ்ந்துட்டு இருக்காரு, ஒரு யோகி மாதிரி ஒரு தவ வாழ்க்கையை தானே வாழ்ந்துட்டு இருக்காரு பிரதமர் நரேந்திர மோடி. அவர் என்ன கருணாநிதி மாதிரி ஒழுக்கங்கெட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாரு? இல்ல மு க ஸ்டாலின் மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாரா? இல்ல இப்ப இருக்கக்கூடிய அந்த ஓங்கோல் ஒரு உதவாக்கரை இளவரசர் இருக்காரு உதயநிதி ஸ்டாலின், அவரை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரா? யாரை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு? குடிக்கிறாரா? இல்லைன்னா அந்த பொம்பளை பொறுக்கித்தனமா திரியிறாரா? என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு? ஒரு யோகி வாழ்க்கை தானே வாழ்றாரு. அவர் வந்து அதுல கலந்துக்காம வேற யாரும் கலந்துக்க முடியாது. அவர் கலந்துக்கிறாரு, அவ்வளவுதான். இன்னும் சொல்ல போனா, சரி உங்க கருத்துப்படியே நான் கேட்கறேங்க, உங்களுக்கு ஒரு யோகி தானே கலந்துக்கணும் இல்ல? ஆமா கலந்துக்கிறாருங்க. உத்தரப்பிரதேசத்தினுடைய இப்போதைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வந்து அதுல கலந்துக்கிறாரு, அது கூட தான் பிரதமரும் கலந்துக்கிறாரு. இப்ப என்ன செய்ய போறிய? நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடியை தவிர யாருக்குமே ராமர் கோவில் விழாவில் கலந்துக்க தகுதியே கிடையாது. கலந்துக்கலாம், யார் வேணாலும் கலந்துக்கலாம். அதை முன்னின்று செய்ய வேண்டிய ஆள் வந்து பிரதமர் நரேந்திர மோடி தான். ஏன்னா அந்த ராமர் ஆலயம் உருவாகணுங்கிறதுல அவரை மாதிரி தீவிரமாக இருந்த பலர் இருந்திருக்கலாம். ஆனால் அதை சாத்தியப்படுத்தினது அவர் தான். அவர் பிரதமராக இருக்கும்போது தான் அந்த ராமர் ஆலயம் எழுப்பப்பட்டது. நல்ல தீர்ப்பு கிடைச்சது. அந்த தீர்ப்பின் மூலமாக சட்ட ரீதியாகவே அதை வந்து நடைமுறையை கொண்டு வந்தார். ஒரு பிரதமரால தான் அது முடியும். அது நரேந்திர மோடி அவர்களால தான் முடிஞ்சுது. அதனால அவரை விட இதுக்கு தகுதியான ஆளு வேற யாரும் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் தான் முதல் தகுதியான ஆளுன்னு நம்ம சொல்லலாம். அது திரு நரேந்திர மோடி, எல்கே அத்வானி அவர்கள் வந்து ரத யாத்திரையெல்லாம் மேற்கொண்டார்ல, அந்த சமயத்துல கூட அதுல வந்து இவர் முக்கிய பங்காளியா தான் இருந்தார், முக்கிய பங்கெடுத்து தான் செயல்பட்டார். அதனால அது இது இருக்கலாம். இன்னொன்னு, இதை சொல்றவங்க எல்லாம் யாரு அப்படின்னு இப்ப வந்து ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோமே, இப்ப சங்கராச்சாரியார் சில பேர் வந்து அதுல வந்து பிரதமர் வந்து அரசியல் தலைவர் அப்படிங்கிற முறையில அதை கலந்துக்கிறத தவிர்க்கலாம். அதில் அதாவது அவங்க முன்னிலையில இது நடக்கிறத விட இந்த மாதிரி ஆன்மீகவாதிகளாக இருக்கவங்க நடந்துக்கலான்னு அவங்க நினைக்கிறாங்க. கருத்தை சொல்லியிருக்காங்க, இல்லைன்னு இல்லை, 1-2 பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அதுல எந்த மடாதிபதியும் எந்த சங்கராச்சாரியார்களும் எந்த ஆன்மீக தலைவராக இருந்தாலும் சரி, ஒருத்தர் கூட அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டக்கூடாது, கட்டினது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. அப்படிதானே? கரெக்டு தானே? அது அப்படி யாருமே சொல்லலை. அந்த இடத்துல தான் ராம ஜென்ம பூமி, அது ராமன் பிறந்த இடம். அந்த இடத்துல தான் ராமருக்கு வந்து கோவில் கட்டணும் அப்படிங்கிறதுல எல்லா சங்கராச்சாரியார்களும் எல்லா மடாதிபதிகளும் எல்லா ஆதீன கர்த்தாக்களும் உடன்பட்டு ஒரே கருத்துல தான் இருக்காங்க. அதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. சரிதானே? இந்த கருத்துல திமுக உடன்பாடு இருக்கா? இந்த கருத்துல கம்யூனிஸ்டுகளுக்கு உடன்பாடு இருக்கா? இந்த கருத்துல காங்கிரஸுக்கு உடன்பாடு இருக்கா? இந்த கருத்துல அகிலேஷ் யாதவுக்கு ஒரு உடன்பாடு இருக்கா? இந்த கருத்துல லாலு பிரசாத் யாதவுக்கு உடன்பாடு இருக்கா? இந்த கருத்துல மம்தா பானர்ஜிக்கு உடன்பாடு இருக்கா? இந்த கருத்துல வந்து பினராயி விஜயனுக்கு வந்து உடன்பாடு இருக்கா? இந்த கருத்துல அந்த பால் தக்கரையுடைய புத்திரபாக்கியம் இருக்க உத்தவ் தாக்கரே அவருக்கு உடன்பாடு இருக்கா? சொல்லுங்க. கிடையாது. இவங்க யாருக்குமே அந்த இடத்துல ராமபிரானுக்கு ஆலயம் எழுப்புனதுலேயே உடன்பாடு இல்லாம அதுக்கு எதிராக இருந்த கும்பல் இது. இதுக்கு அங்க யாருமே அந்த கோவிலுடைய பிரதிஷ்டை விழாவில் கலந்துக்கிட்டா என்ன, யாரு கலந்துக்கிட்டா இவங்களுக்கு என்ன? உங்களுக்கு தான் அதுல ராமபிரானுக்கு ஆலயம் எழுப்பதிலே உடன்பாடு இல்லையே, அதுக்கே எதிரான கும்பல் இல்ல. நீங்க எல்லாம் எதிராகவே கும்பல் பண்ணிட்டே இருந்தீங்க. தொடர்ந்து டிசம்பர் 6ஆம் தேதியை கரப்புத்தனம்னு சொல்லி அனுசரிச்சுக்கிட்டே இருந்தீங்க. நாடு முழுக்கவே பண்ணிட்டு இருந்தீங்க. இவ்வளவு பித்தலாட்டம், எத்துவாளித்தனம், ஏமாத்து வேலை அத்தனையும் பண்ணி முடிச்சுட்டு இப்ப சட்ட ரீதியாக எல்லாமே சரி பண்ணி வந்துட்டு அப்படிங்கும்போது ஜீரணிக்க முடியல. அப்படியே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே இப்ப ரொம்ப அதாவது கண் கலங்கி அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியாம திணறி போய் அப்படியே அவருடைய சோகத்தை எல்லாம் கொட்டி தீர்த்தார் தொல் திருமாவளவன் அவர்கள். ராம ஜென்ம பூமியில ராமர் ஆலயம் மட்டும் கட்டப்பட்டு விட்டால், அந்த ஆலயத்தை மட்டும் திறந்து விட்டு விட்டார்கள் என்றால் அதற்கு பிறகு இந்தியாவில் hindu ஓட்டு வங்கி உருவாகிவிடும், இந்துக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அப்ப அதன் பிறகு நம்மளால் என்ன செய்ய முடியும்? எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. ராமர் கோயில் மட்டுமே வழிபாட்டுக்கு திறந்து விட்டு விட்டால் இந்துக்கள் ஒற்றுமையை யாராலும் தடுக்க முடியாது. நாம் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. ஒன்னும் செய்ய வேண்டாம், அப்படியே வங்காள விரிகுடால போய் குதிச்சிருங்க, குதிச்சிருங்க, அப்படியே வங்காள விரிகுடால போய் குதிச்சிருங்க, வேற வழியே கிடையாது. ஏன் தெரியுமா?
இப்படிப்பட்ட இழி பிறவிகள் இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே சிறந்தது. ஏன் அந்த மாதிரி கடுமையா சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு மசூதிலையும் ஒவ்வொரு ஜமாத்துலையும் முடிவெடுத்து திமுகவுக்கும் திமுகவுக்கு கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும்னு முடிவெடுத்து ஒவ்வொரு ஜமாத்துலையும் முடிவெடுத்த முடிவை வந்து ஒவ்வொரு மசூதிலையும் சொல்லி ஒவ்வொரு மசூதிலையும் ஜும்மாவில் நின்று அப்படியே வந்து அந்த மதவெறி கருத்தை அப்படியே சொல்லி, அதாவது திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு சொன்னதை விட பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, மோடி வரக்கூடாது அப்படி சொல்லி கடந்த 2 தேர்தலில் தமிழகத்துல வெளிப்படையாவே பிரச்சாரம் பண்ணாங்க. 100% கிட்டத்தட்ட 99 கூட எடுத்துடுங்க, ஒட்டுமொத்த கிறிஸ்தவ ஓட்டும் ஒட்டுமொத்த முஸ்லீம் ஓட்டும் திமுகவும் திமுக கூட்டணிக்கு தான் தமிழகத்துல விழுந்துச்சு. இந்த ஓட்டு போலரைசேஷனை பத்தி என்ன சொல்றீங்க? இதெல்லாம் வேணும்னு தானே சொன்னீங்க, இதை நீங்க தானே உருவாக்குனீங்க. இப்ப இந்த கிறிஸ்தவ ஓட்டெல்லாம் ஒண்ணு சேர்ந்து திமுகவுக்கும் திமுக அல்லக்கை கட்சிகளுக்கும் ஓட்டு போட்டா தப்பு இல்லை. கிறிஸ்தவன் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரே கட்சிக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி சர்ச்சில் சொன்னா தப்பு இல்லை. முஸ்லிம்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரே திமுகவுக்கும் திமுக கொத்தடிமை கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி அறிவிச்சா அது தப்பு இல்லை. அப்ப முஸ்லீம் ஓட்டு ஒண்ணு சேர்ந்து ஓட்டு ஒண்ணு சேர்ந்தா தப்பு இல்லை. கிறிஸ்தவ ஓட்டு எல்லாம் போலரைஸ் ஆகி ஒண்ணு சேர்ந்தா தப்பு இல்லை. அவங்க ஓட்டெல்லாம் திமுக congress இந்த கோமாளி கட்சிகளுக்கெல்லாம் போட்டா அது தப்பு இல்லை. இந்த தேச துரோக கும்பல்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு அதிகாரத்தை கையில கொடுத்தா தப்பு இல்லை. ஆனால் இந்துக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்டுக்கூடாது, பிரச்சனை அதுதான். இப்போ வைத்தறிச்சலுக்கு காரணம் வந்து அதுதான். அதான் சசி தரூர் இங்க வந்தவர் வந்து துக்ளக் ஆண்டு விழாவில் கலந்துக்கிட்ட போது இதைத்தான் அவர் பதிவு பண்ணார், இதைத்தான் அவர் செய்தார். அது வந்து எப்படி நரேந்திர மோடி கலந்துக்கிடலாம் அது வந்து. ஆனா இன்னும் ஒண்ணு, இந்த கேடு கெட்டவங்க எப்படியெல்லாம் இவங்கெல்லாம் வந்து எப்படி ஒரு அரசியல் தலைவராக இருக்க எப்படி தகுதின்னு எனக்கு தெரியல. எப்படி வட இந்தியாவையும் தென்னிந்தியாவும் பிரிச்சு பேசிட்டு போயிருக்கார். எப்படி இவரெல்லாம் ஒரு மத்திய அமைச்சராக இருந்து ஒரு எண்ணத்தை மண்ணாவாரி போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனா இவங்க ஒரு தேசிய கட்சியை சேர்ந்தவங்க. காங்கிரஸ்ங்கிறது ஒரு தேசிய கட்சி. என்ன அது மாநில கட்சியா இன்னும் கட்டமன்னா போகலை, இன்னும் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கு. அப்போ இப்போ இன்றைக்கு வரைக்கும் அது ஒரு தேசிய கட்சியா தான் இருக்கு. அப்போ ஒரு தேசிய கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய மூத்த தலைவர்கள், முன்னணி தலைவர்கள் இப்படிப்பட்ட கருத்தை விதைக்கலாமா? விஷத்தை விதைக்கலாமா? வடக்கு தென்னிந்தியாவில் உள்ளவங்க எல்லாம் வந்து உழைச்சி சம்பாதிச்சு வரி கட்டுறான். ஆனா வட இந்தியாவில் உள்ள பிள்ளைய பொத்து போட்டுட்டு மக்கள் தொகையில அதிகம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வரியினுடைய பங்கீடு அவன் செய்துட்டு இருக்கான். நீங்க தானேயா சொல்லிட்டு இருக்கீங்க கேரளா வந்து படிப்புல முன்னேறின மாநிலம்னு சொல்றீங்க, நாங்க தான் ரொம்ப முன்னேறின மாநிலம்னு சொல்லிங்க, தமிழகம் முன்னேறின மாநிலம்னு சொல்றீங்க, கர்நாடகா முன்னேறின மாநிலம்னு சொல்லிங்க, தென்னிந்தியா தான் முன்னேறிங்கன்னு சொல்லியிருக்கீங்க, வட இந்தியாவோட வட இந்தியா மாட்டு மூத்திர மாநிலங்கள்னு சொல்றீங்க, அது பான்பராக்கு துப்பிட்டு கிடக்கூடிய மாநிலம்னு சொல்றீங்க, கல்வி அறிவுல பின்தங்கிய மாநிலம்னு சொல்றீங்க, பொருளாதாரத்துல பின்தங்கிய மாநிலம்னு சொல்றீங்க. அப்போ ஒரு தாய் வந்து எந்த குழந்தைக்கு வந்து உடல் நோய் இல்லாம உடல் நோயினால பாதிக்கப்பட்டிருக்கு அந்த குழந்தைக்கு தானே முக்கியத்துவம் கொடுத்து தூக்கி விடக்கு முன் வருவா. அவ இப்ப நல்லா போயிட்டு இருக்கக்கூடியது நல்லா தானே வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அப்ப ஏதோ ஒண்ணு உடல்நிலையில பாதிக்குன்னா அதை தானே ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போவாங்க, அதை தானே அதுக்கு தானே டானிக்கெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அதனால நீ ஏன் இந்த குழந்தைக்கு டானிக் வாங்கி கொடுக்கலன்னு சொன்னா எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு கேள்வியா இருக்குமோ அதை மாதிரி தானே இதுவும். எங்க சரி தேவைப்படுதோ அங்கதானே அதிகமானதை கொடுப்பாங்க, எங்க வந்து குறைவா தேவைப்படுதோ நிதி அங்கதானே பண்ணுவாங்க. அப்படி இருந்தாலும் கூட தமிழகத்தை உதாரணத்துக்கு எடுத்துடுங்க, இவங்க சொன்னதுனால நான் அதை சொல்றேன். தமிழகத்தை உதாரணத்துக்கு எடுத்துடுங்க. பிரதமராக நரேந்திர மோடி வர்றதுக்கு முன்னாடி தமிழகத்துல எத்தனை எய்ம்ஸ் மருத்துவமனை இருந்துச்சு? அதுக்கு முன்னாடி 15 ஆண்டுகள் தொடர்ந்து மத்தியில கூட்டணியில ஆட்சியில இருந்தது இந்த தீய சக்தி திமுக, சரிதானே? இந்த கட்சி, இந்த திராவிடியா கட்சி தான் வந்து மத்தியில அங்கம் வகிச்சது. 5 ஆண்டுகள் வாஜ்பாய் பீரியட்லையும் அதுக்கு கூட்டணிக்குள்ளே இருந்தாங்க. அதே மாதிரி அதுக்கு பிறகு வந்த 10 ஆண்டுகள் congress ஆட்சியிலையும் அது கூடவே இருந்தாங்க. 15 ஆண்டுகள் தொடர்ந்து இருந்தாங்க. இவங்க வந்து இவங்களுக்கு தேவையான அமைச்சர்கள் எல்லாம் வாங்கி வாங்கினாங்க, தேவையான இலாகாக்கள் எல்லாம் புடுங்கிட்டாங்க. congress ல ரொம்ப தர்ணா பண்ணியே வாங்கிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட 12 அமைச்சர்களை வந்து லெவலுக்கு கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் செய்தாங்கல்ல, எத்தனை எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வந்தாங்க? அதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்ததை விட்டுருங்க. இந்த Bjp க்கு ஆட்சிக்கு முன்னாடி இருந்த வெறும் 15 ஆண்டுகளை மட்டுமே நீங்க எடுத்துடுங்க. அந்த 15 ஆண்டுகள்ல மத்தியில அங்கம் வகிச்ச திமுகவினால தமிழகத்துக்கு என்ன நன்மை கிடைச்சது? அதுதான் உதாரணத்துக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையை சொன்னேன். அப்போ ஒரே ஒரு மருத்துவமனை கூட எய்ம்ஸ் மருத்துவமனையை தமிழகத்துக்கு கொண்டு வர துப்பு இல்லை. எத்தனை அந்த 10 வருஷத்துக்குள்ளால எத்தனை மருத்துவமனைகளை கொண்டு வந்தாங்க? 4 4 மருத்துவமனை தான். congress திமுக கூட்டணி ஆட்சி மத்தியில் இருந்தபோது தமிழகத்துக்கு வந்தது 4 4 அரசு மருத்துவ கல்லூரிகள். தனியார் மருத்துவக் கல்லூரிகள் 24. அவ்வளவு திமுக காரனுக்கு ஒரு மருத்துவமனைக்கு அனுமதி. இதெல்லாம் கொடுத்ததுக்கு திமுக, இது கருணாநிதி தானே, இதெல்லாம் கொடுத்தது சோனியா காந்தி தானே. இந்த போய் தனியாருக்கு தானே தாரை வார்த்துட்டு போனீங்க. அரசாங்கத்துக்கு ஏதாவது பண்ணீங்களா? மதுரையில இருந்து நாகர்கோவில் வரைக்கும், களியக்காவிளை வரைக்கும் கூட எடுத்துடுங்க, இந்த பக்கம் தூத்துக்குடி வரைக்கும் ரெட்டை ரயில் பாதை வேணும் வேணும்னு எத்தனை ஆண்டுகளா மக்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. தென் மாவட்ட மக்கள் கேட்டுட்டே இருந்தோம். கொடுத்தீங்களா நீங்க? அதுக்கு ஏதாவது பண்ணீங்களா? கொள்ளையடிக்கையில உறுதியா இருந்தீங்க, கொள்ளையை அடிச்சுக்கிட்டே இருந்தீங்க. ஆனா இந்த மக்களை பத்தி கவலையே படல. இப்ப தானே மோடி தானே இதை கொடுத்திருக்காரு, மோடி தானே எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுத்திருக்காரு. குறுகிய காலத்துல 11 மருத்துவமனை அரசு மருத்துவமனைக்கு அனுமதி கொடுத்தது மோடி தானே கொடுத்தாரு. 11 மருத்துவமனை பிளஸ் ஒரு எய்ம்ஸ், இவ்வளவு மருத்துவமனையை அதாவது 2 ஆண்டு காலத்துக்குள்ள கொடுத்து முடிச்சிட்டாரு. அதே மாதிரி தமிழகத்துக்கு எவ்வளவு திட்டங்களை வாரி வாரி வழங்கி 11 லட்சம் கோடி அளவுக்கு கொடுத்திருக்காரா இல்லையா? தமிழகத்தில் வந்து விவசாயிகளுக்கு வந்து ஆண்டுக்கு Rs6000 வாங்குறதுல 48 லட்சம் பேர் பயனாளிகளா இன்னைக்கு இருக்காங்களா இல்லையா? தமிழகத்துல உள்ள கிறிஸ்டியன் முஸ்லீம் எல்லாத்துக்கும் சேர்த்து தானே மோடி வீடு கட்டி கொடுத்தாரு, எல்லாத்துக்கும் சேர்த்து தானே கேஸ் கனெக்ஷன் இலவசமான ஏழைகளுக்கு கொடுக்கறத கொடுத்துட்டு இருக்காரு, எல்லாருக்கும் சேர்த்தானே காப்பீடு திட்டம் கொடுத்துட்டு இருக்காரு, எல்லாருக்கும் சேர்த்தானே மோடி மருந்தகங்கள் வச்சு மெடிக்கல் ஸ்டோர் மோடி மக்கள் மருந்தகம்னு வச்சு அது மூலமா மிக குறைந்த விலையில மருந்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அதை மோடி தானே கொடுத்துட்டு இருக்காரு. இதுல என்ன இந்துனி பார்த்தாரா, முஸ்லீம்னு பார்த்தாரா, கிறிஸ்டின்னு பார்த்தாரா, எல்லோருக்கும் சேர்ந்தானே கொடுத்துட்டு இருக்காரு. இதுமே ஒவ்வொரு திட்டம், ஜல் ஜீவன் திட்டத்துல இருந்து எல்லா திட்டமும் மோடி தமிழகத்துக்கு அதிகமாக தானே கொடுத்துட்டு இருக்காரு, வாரி வாரி வழங்கிக்கிட்டு இருக்காரு.
எத்தனை தமிழர்கள், 700 சில்லற தமிழர்களை வந்து, Tamil மீனவர்களை வந்து இலங்கை கடற்படை சுட்டு கொன்னாங்க எல்லாம் 10 வருஷத்துக்குள்ளால. ஆனா 750க்கு மேற்பட்ட மீனவர்களை நம்ம இழந்திருக்கோமே. மோடி பிரதமரானவரை 10 ஆண்டுல ஒரே ஒரு ஆளை சுட்டு கொன்னான்னு சொல்லுங்க. அவங்க பிடிச்சிட்டு போனா கூட உடனே அடுத்த இதுலயே எங்க இருந்து போன் அடிச்சா விட்டுறாங்க. இன்னும் சொல்ல போனா இலங்கை அரசாங்கம் அவங்க சட்ட விதிமுறைகளுக்கு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தூக்கு மேடையில கொண்டு போய் நிப்பாட்டுன்னு 4 பேரை கூட்டிட்டு வந்தாரா இல்லையா மோடி? இதெல்லாம் மோடி செய்த சாதனைகள், தமிழனுக்கு செய்த சாதனை தானே. தமிழை கொண்டு போய் ஐநா சபை அளவுக்கு தமிழை கொண்டு போய் சேர்த்தாரா இல்லையா? திருக்குறளை கொண்டு போய் இந்தியா முழுக்க, ஏன்னா உலகம் முழுக்கவே கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காரா இல்லையா? மோடி தானே செய்துட்டு இருக்காரு. நீங்க என்ன பண்ணுனீங்க? 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் தொடர்ந்து இருந்தீங்க மத்தியில, என்ன பண்ணுனீங்க? எதுவுமே பண்ணாத இந்த கும்பல் இப்ப மோடி பண்ணலேன்னு சொல்லுது. மோடி கொண்டு வந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து இன்னும் கட்டலை, இன்னும் கட்டலை. ஜப்பான் நிதி உதவியோடு அதை கட்டுறதுனால தாமதமாகுது. நீங்க என்ன பண்ணணும்? சென்னையில 4 இது பார்க்கு கட்டுறதுக்கு 2400 கோடியை ஒதுக்கீடு பண்ணீங்களா? இந்த பார்க் ரொம்ப முக்கியமா, இந்த பணத்தை அப்படியே நாங்க எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறதுக்கு ஒதுக்குறோம், நீங்க முத எங்களுக்கு மருத்துவமனை கட்டி தாங்கன்னு சொல்லியிருக்கணும். நீங்களும் கொண்டு வர மாட்டீங்க, ஆனா கொண்டு வரக்கூடியதையும் கெடுப்பீங்க, அப்படித்தானே? நீங்க செய்த சாதனை என்ன சார்? தமிழகத்துல அத்தனை மதுக்கடையும் திமுக காரனுக்கு லைசன்ஸ் கொடுத்து திறந்தீங்க, அப்படித்தானே? அவ்வளவு சாராய ஆலைகளையும் திறந்து வச்சீங்க, அப்படித்தானே? மது கடைகள் இல்லை, சாராய ஆலைகள், சாராய குடோன்கள் எல்லாம் நீங்களே திறந்து வச்சீங்க. எல்லாம் திமுக காரனுக்கே கொடுத்து, இந்த மிடாசை தவிர பாக்கி எல்லாம் திமுக காரனும் congress காரன் தானே வச்சிருக்க. இது அவ்வளவும் கொடுத்து இந்த தமிழக மக்களை சீரழிச்சது தானே நீங்க. இதுல இருந்து மீண்டு வரணும்னு சொல்றாரு மோடி. ஆனா மோடியை வந்து நீங்க குற்றச்சாட்டா சொல்லிட்டு இருக்கீங்க, மோடி ஒன்றும் பண்ணலை. சசி தரூர் பேசுனனால இந்த வார்த்தையை நான் சொல்ல வேண்டியதா இருந்து. இன்னொன்னு பாருங்க, இவங்களுடைய ஆரிஜினே தேச துரோகம் தான். அது congress ஆ இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டா இருந்தாலும், கம்யூனிஸ்ட்காரன் நேரடியாவே திமுக congress சீனாவுக்கு கொத்தடிமை வேலையை பார்த்துருவான். இப்ப பாருங்க, சீனாவில இருந்து ராகுல் காந்திக்கு அவருடைய நடைபயணத்துக்கு ஒரு வாழ்த்து சொல்றாரு, நன்றி சொல்றாரு. எதுக்கு சொல்றாரு? அருணாச்சல பிரதேசத்துல இருந்து தொடங்க வேண்டியதா தான் லாஸ்ட்ல இருக்கு. கன்னியாகுமரியில இருந்து எப்படி தொடர்ந்தீங்களோ எல்லாமே அருணாச்சல பிரதேசத்துல தொடங்குறது தான் லாஜிக் படி கரெக்ட். அதுதான் நீங்க வந்து போட்ட பிளானா தான், அதுதான் அறிவுரை வழங்கப்பட்டது. ஆனா அருணாச்சல பிரதேசத்தை வந்து நம்ம பகுதி, நம்முடைய நிலப்பரப்பு, நம்ம மண்ணு, இந்த மண்ணுக்கு சீனாக்காரன் உரிமை கொண்டாடுறான். அதனால அங்க போய் பண்ணுனா சீனாக்காரன் கோபிச்சுக்குவான்னு சொல்லிட்டு அருணாச்சல பிரதேசத்துல தொடங்க வேண்டிய நடைப்பயணத்தை மணிப்பூர்ல இருந்து தொடங்குது இந்த ஈர வெங்காயம் ராகுல் காந்தி. இவங்கெல்லாம் சேர்ந்து மோடி வந்து ayodhyaக்கு போகக்கூடாது, ayodhyaல வந்து அந்த பிரதிஷ்டையில கலந்துக்க கூடாது, அதை அவங்க முன்னிலையில செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க.
எவ்வளவு பெரிய கேவலமான நிலவரம் பாருங்க. இந்த தேச துரோக கும்பல்கள் எல்லாம் வந்து அரசியல்ல இருந்தே ஒதுக்கப்படுவாங்க வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில். இதுதான் என்னுடைய கருத்து இதுல. அதாவது மோடியை வெற்றி கொள்றதுக்கு வேற ஒன்றும் செய்ய வேண்டாங்க. மோடியை விட சிறந்த தேசபக்தனாக இருக்கணும், ஒரு பயம் இருக்க மாட்டான். சரியா? மோடியை விட ஒழுக்கமான இருக்கணும், ஒரு பயம் கிடையாது, இந்தியாவிலே கிடையாது. இந்த அரசியல் தலைவர்கள் சொல்லுங்க, அந்த INDIA கூட்டணியில் இருக்குல்ல, ஒருத்தன் கூட கிடையாது. மோடியை விட நேர்மையானவனா இருக்கணும், ஒருத்தரும் கிடையாது. மோடியை விட ஒழுக்க சீலராக இருக்கணும், கிடையாது. உண்மையிலேயே இந்த நாட்டுக்கு மேல பற்றுதல் உள்ளவரா இருக்கணும், கிடையாது. எதுவுமே கிடையாது. அப்புறம் எப்படி மோடியை விட சிறந்த ஆளு நாங்க தான் சொல்லிட்டு எப்படி போக முடியும்? மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த நாட்டை விரும்புறதா அவர் தான், அந்த மக்களை விரும்புறதா அவர் தான், நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறதா அவர் தான். அண்ட் அவருக்கு தான், அவர் தான் மறுபடியும் பிரதமராக வரணுங்கிறதுல மக்கள் தெளிவா இருக்காங்க. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் இப்படி குடும்பம் குடும்பமா கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டே இருந்தாங்க இவ்வளவு வருஷமா. இப்ப மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் வந்து போச்சு. அதே நேரத்தில் Annamalai IPS அவர்களும் தமிழக அரசியல்ல தமிழக பாஜக தலைவராக வந்துட்டாரு. தமிழக அரசியல் வானில ஒரு புத்துணர்வை கொடுக்குறாரு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறாரு. தமிழகத்துல இந்த மாற்றம் வந்துருங்கிறனால தான் அப்படியே திமுக கிடந்து கதறுது, கதறிட்டு கிடக்கு. என்ன கதறினாலும் எனக்கு எதுவுமே எடுபடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.